Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, எல்லை கோடு. இரண்டு பெண் குழந்தைகள் ஒரு மகன்னு பெத்தெடுத்த ஒரு அம்மா அப்பாவோட எல்லா கடமையும் முடிஞ்சதுக்கப்புறமும் இவங்களுக்கு இன்னுமே வந்து ரெஸ்ட் கிடைக்கல. பெரிய வாக்குவாதத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கான ரெஸ்டே கிடைக்குது. கேட்போமா? எல்லை கோடு. தன் கடைசி பெண் ஸ்ருதியின் கழுத்தில் மங்கள நான் ஏறியதும் அபரிமித மகிழ்வில் கண்கள் பனித்தன அகிலாவுக்கு. கணவர் ரமேஷின் கைகளை மெலிதாய் பற்றி கொண்டாள். அவள் மனநிலையை புரிந்து கொண்டதன் அடையாளமாய் புன்முறுவலுடன் மனைவியின் கையை தட்டி கொடுத்த ரமேஷ் நாசுகாய் தன் கையை அவளிடமிருந்து விடுவித்து கொண்டார். முப்பத்தி மூன்று ஆண்டுகளாய் தன்னுடன் வாழும் மனைவியின் கையை கூட மற்றவர் எதிரில் பற்றாத அதீத சபை நாகரிகம் காப்பவர். அவர் குணம் பழகியது என்பதால் அகிலா அதனை பொருட்படுத்தவில்லை. முகம் நிறைந்த புன்னகையுடன் மணமக்களின் மேல் அட்சதை தூவி மேற்கொண்டு செய்ய வேண்டிய திருமண சடங்குகளில் கவனம் செலுத்தினாள். அகிலா ரமேஷ் தம்பதிக்கு மூன்று குழந்தைகள். முதல் பெண் பூஜாவுக்கு அடுத்து பிறந்த இரட்டையர்தான் ராகவ், ஸ்ருதி. திருமணத்திற்கு பிறகு குடும்பத்துடன் அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்ட முதல் பெண் பூஜா தன் கணவர் மற்றும் மகன் விஹானுடன் தங்கையின் திருமணத்திற்கு வந்திருந்தாள். மின் பொறியாளரான ராகவ் தன் மனைவி மிருதுளா மற்றும் மகள் கனிஷாவுடன் சென்னையில் தன் பெற்றோருடன் வசித்து வருகிறான். ஸ்ருதியும் ராகவும் ஒரே வயதினர் என்ற போதும் ராகவுக்கு திரு திருமணமாகி கனிஷா இதோ பத்து நாட்களில் முதல் பிறந்தநாள் கொண்டாடப் போகும் நேரத்தில்தான் ஒரு வழியாய் ஸ்ருதியின் திருமணம் நடக்கிறது. ஸ்ருதிக்கு எப்போ கல்யாணம் என்று உறவினர், நண்பர்கள், அக்கம் பக்கத்தார் அனைவரும் விசாரிக்கும் அளவுக்கு அவள் திருமணம் தள்ளி போய்க் கொண்டே இருந்தது. பொதுஜன அபிப்பிராயத்தில் நல்ல வரன்களாய் வரையறுக்கப்பட்ட பல மாப்பிள்ளைகளை பத்து நிமிட பேச்சில் தனக்கு ஏற்றவன்தானா என்று அலசி ஆராய்ந்து இல்லையென உணர்ந்து நிராகரித்து விடுவாள் ஸ்ருதி. பணக்கார முட்டாள், நேரோ மைண்டட், கம்பேட்டபிலிட்டி இல்லை, பப்ஜி விளையாடுகிறான், அறிவுத்திறனில்லை என்பன சில நிராகரிப்பு காரணங்கள். ஒவ்வொரு வரனையும் அலசி ஆராய்ந்து ஸ்ருதி ஒரு வழியாய் கனடா மாப்பிள்ளைக்கு சம்மதம் சொன்னாள். அப்பாடா என்ற நிம்மதியுடன் திருமணத்தை துரிதமாக நடத்தி முடித்தனர் அகிலா ரமேஷ். தங்கள் கடமைகள் அனைத்தும் முடிந்தன. இனி தங்கள் வாழ்வில் நிம்மதியும் ஆனந்தமுமே என்று எண்ணினர். ஆனால் அதற்கு மேல்தான் தங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை உணரவில்லை அவர்கள். முதல் பிரச்சனை மருமகள் மிருதுளா எழுப்பினாள். என்ன ராகவ், உன் தங்கச்சிக்கு விசா கிடைக்கிற வரைக்கும் இங்கேதான் டேரா போல என்றாள் நக்கலாய். ஏய் மெதுவா பேசு, அம்மா காதுல விழப்போகுது. என் காதுல விழணும்னு தாண்டா உன் பொண்டாட்டி அவ்வளவு சத்தமா பேசுறா என்று சிரித்தபடி சொன்ன அகிலா தன் மருமகள் பக்கம் திரும்பி, இங்க பாரு மிருதுளா, இந்த வீட்டில் உனக்கும் ராகவுக்கும் எவ்வளோ உரிமை இருக்கோ அதே அளவு பூஜாவுக்கும் ஸ்ருதிக்கும் இருக்கு. அவங்க விருப்பப்படி எத்தனை நாள் வேணும்னாலும் இங்க தங்கலாம், புரிஞ்சுதா என்றாள் இதமாகவே. பதிலேதும் சொல்லாது மாமியாரை முறைத்தபடியே சென்று தன் அரைக்கதவை படாரென சாத்தி கொண்டாள் மிருதுளா. அவள் செய்கை அகிலாவை வருத்தமடைய வைத்தது. மனைவியின் முகவாட்டத்தை பார்த்த ரமேஷ் அவள் காதருகில் குனிந்து, இவளுக்கு போய் மிருதுளான்னு ஏன் பேர் வச்சீங்கன்னு சம்மந்தி கிட்ட கேட்கவா? இவ ஒரு முறை கூட அன்பா பேசி நான் கேட்டதே இல்லை அகிலா என்று கூறி சிரித்தார். விடுங்க, பரவாயில்ல, நம்ம ராகவ் கிட்டையாவது அவ அன்பா பேசினா போதும் என்று அகிலா கூறி புன்னகைத்தாள். ஸ்ருதி கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் ஏமா அத்தை பெரியமாவெல்லாம் நம்ம வீட்லயே இருக்காங்க என்று எரிச்சலுடன் கேட்டாள் பூஜா. திகைப்புடன் தன் மகளை நோக்கினாள் அகிலா. பூஜாவா இப்படி பேசுகிறாள்? தனக்கும் தன் கணவருக்கும் இருக்கும் விருந்தோம்பல் பண்பை தங்கள் பிள்ளைகளுக்கும் கடைபிடிப்பார்கள் என்றல்லவா எண்ணியிருந்தாள். என்ன பூஜா இப்படி பேசுற? ஊருக்கு கிளம்பினவங்களை தடுத்து அடுத்த வாரம் நடக்க போற நம்ம கனிஷாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சு போலான்னு நாங்க தான் இருக்க வச்சிருக்கோம் என்றாள் ஆதங்கத்துடன். யாரை கேட்டு அவங்கள தங்க வச்சீங்க? எங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு தோணலையா என்றவள் தொடர்ந்து, நமக்கே இங்க இடம் பத்தல, இதுல கொரோனா பயம் வேற முழுசா போகல என்றாள். பயப்படாத பூஜா, அவங்க ரெண்டு டோஸ் தடுப்பூசியோட பூஸ்டரும் போட்டுட்டாங்க. உன் ரூம் பக்கம் அவங்க வரமாட்டாங்க, சரியா? எல்லாத்துக்கும் பதில் ரெடிமேடா வச்சிருக்க. என்னமோ போ, நான் அமெரிக்கா போனதுலேருந்து நீயும் அப்பாவும் ரொம்பவே மாறிட்டீங்க. என்னை விட உங்களுக்கு சொந்தக்காரங்க ரொம்ப முக்கியமாக போயிட்டாங்க இல்லை? அப்படியெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு நீங்களும் முக்கியம், சொந்தமும் முக்கியம் என்ற அகிலா மேற்கொண்டு பேச்சை தொடர பிடிக்காது அவசரமாய் அங்கிருந்து அகன்றாள். அகிலாவையும் ரமேஷையும் ஒவ்வொரு நாளும் சுற்றிவிட்ட பம்பரம் போல் ஓய்வின்றி சுழல வைத்தன வீட்டு வேலைகள். காலையில் அத்தனை பேருக்கும் காஃபி, இரண்டு வகை டிஃபன் செய்து உபசரித்து முடிக்கவே பதினோரு மணி ஆகிவிடும். அதன் பின் அவரவர் விருப்பப்படி டீ, போன்விட்டா, மாதுளை ஜூஸ் என்று இளைப்பாறல் நடக்கும். தினமும் ரமேஷ் தொலைக்காட்சியில் செய்திகளை பார்த்தபடி மாதுளம் பழங்களை உரித்து வைத்து விடுவார். மதிய சாப்பாடு சாதம், குழம்பு, ரசம், மோர் மற்றும் இரண்டு அசைவம், ஒரு சைவ பதார்த்தங்களுடன் தடபுடலாய் நடக்கும். அவ்வளவையும் சமைப்பதை விட அதை மூன்று ஜோடிகளுக்கும் ராஜ உபசரிப்பாய் பரிமாறுவதே அகிலா ரமேஷுக்கு மிகப்பெரிய வேலையாய் இருக்கும். உணவு மேசையில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்தபடி சாப்பிட்டால் வேலை செய்த களைப்பு கூட பறந்து போய்விடும். ஆனால் மூன்று ஜோடிகளுமே வெவ்வேறு நேரங்களில் சாப்பிட வருவார்கள். ஒன்றாக சாப்பிடவே கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டாற் போல ஒரு ஜோடி சாப்பிடுவதைக் கண்டால் அடுத்த ஜோடி அவ்விடம் விட்டு அகன்று விடுவர். பிள்ளைகளிடையே ஒற்றுமை குறைந்து பனிப்போர் நிலவுவது கண்டு மனம் குமைந்தனர் அகிலாவும் ரமேசும். ஸ்ருதியும் புது மாப்பிள்ளையும் மட்டும் விதிவிலக்காய் அனைவரிடம் சிரித்து பேசி தங்கள் உணவை ஹாலில் டிவி பார்த்து கொண்டே சாப்பிடுவார்கள். அன்றும் அவர்கள் அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மருமகள் மிருதுளா தன் அறைக்கதவை திறந்து வெளியே வந்தாள்.
அத்தை, கனிஷா தூங்குறா, கொஞ்சம் டிவி சவுண்டை குறைக்க சொல்லுங்க உங்க சின்ன பொண்ணையும் மாப்பிள்ளையையும் என்றாள் கடுப்புடன். அதை நீயே போய் சொல்லுமா, நான் வேலையாயிருக்கேன் என்றாள் அகிலா அப்பிளத்தை பொரித்தபடி. என்னாலெல்லாம் அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது என்றாள் முகத்தில் அடித்தாற் போல. அப்படின்னா ரூம் கதவை நல்லா மூடிக்கோமா, சத்தம் கேட்காது என்றாள் அகிலா. சொந்த வீட்டில் நான் கதவு மூடிட்டு ரூம்ல இருக்கணும், அவங்க ஹாலில் உட்காந்து ஹாயாக டிவி பார்க்கணுமா? நீயும் அவங்க கூட போய் டிவி பாருமா, நான் வேணும்னா கனிஷாவை பார்த்துக்கிறேன். அவங்க தோல்லையும் இடுப்புலையும் கை போட்டுட்டு நெருக்கமாக உட்காந்து பார்ப்பாங்க, நான் அவங்க கூட போய் டிவி பார்க்கணுமா? ஓங்காரமாய் கத்தினாள் மிருதுளா. அந்த கத்தலில் கோபத்தை விட பொறாமை நெடி தூக்கலாய் இருந்தது. அன்று மாலை மூன்று ஜோடிகளுக்குமே தனித்தனியாய் மால், ரெஸ்டாரண்ட், ஷாப்பிங் என்று கிளம்பி சென்றனர். பேரன் விகானையும் பேத்தி கனிஷாவையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பு அகிலா ரமேஷிடம் விடப்பட்டது. இரு குழந்தைகளுக்கும் உணவூட்டி அவர்களுடன் விளையாடி தூங்க வைத்த பின்னர் தாங்கள் இருவரும் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். என்னங்க என்றாள் அகிலா. குரல் ரொம்ப தளைஞ்சு வருதே, என்ன உத்தரவு போட போறீங்க மகாராணி? உத்தரவெல்லாம் இல்லைங்க, ஒரு சஜஷன் தான். சொல்லு. ராகவ் மிருதுளா ரூமுக்கு ஒரு டிவி வாங்கி கொடுக்கலாமா? சட்டென்று சாப்பிடுவதை நிறுத்தி அவளை முறைத்தார் ரமேஷ். என்ன விளையாடுறியா அகிலா? கல்யாண கடனே கழுத்தை நெரிக்குது, அத்தோடு கூட வீட்டு செலவும் சாப்பாட்டு செலவும் தலைக்கு மேலே போயிட்டுருக்கு. அடுத்த மாச செலவுக்கு என்ன பண்றதுன்னு முழி பிதுங்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட வீட்டு நிலைமையை புரிஞ்சுக்காம டிவி ஹீவின்னு ஒளறிட்டு இருக்க என்று கோபமாய் வெடித்தவரின் முகம் சிவந்து போனது. முதல்ல சாப்பிட்டு முடிங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் இப்ப இந்த பேச்சை ஆரம்பிச்சதே தப்பு என்றாள் அகிலா சமாதானமாய். சிறிது நேரம் கழித்து சற்றே அமைதியானார் ரமேஷ். மெல்ல மதிய வேளையில் மிருதுளா பேசியதை விவரித்தாள் அகிலா. மிருதுளாவும் தன் இஷ்டத்துக்கு டிவி பார்க்க நினைக்கிறது தப்பில்லையே, நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தானே வசதி செஞ்சு கொடுக்கணும் என்றாள் நயமாக. மிருதுளாவுக்கு தனியா டிவி பார்க்கணும்னா ஒன்று அவன் புருஷனை கேட்கணும், இல்லைன்னா அவளோட சம்பாத்தியத்துல தனக்கு ஒரு டிவி வாங்கிக்கணும். இருக்கிற வரைக்கும் மாமனார் மாமியார் பணத்துல சுகமா வாழ நினைக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச் அகிலா. நீ அவங்களுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுக்குற. இல்லைங்க, ஜீரோ பர்சன்ட் வட்டின்னு விளம்பரம் செய்கிறாங்களே, அப்படி வாங்கலாமா? அப்படி தான் விளம்பரம் செய்வாங்க. ஆனால் கணக்கு போட்டு பார்த்தா நியாயமான விலையை விட அதிகமாக வசூல் செஞ்சிடுவாங்க. அப்படியே இஎம்ஐ மூலமாக வாங்கினாலும் உடனே என் ரூமுக்கு டிவி வாங்கணும்னு உன் பெரிய பொண்ணு பூஜா பிடிவாதம் பிடிப்பா. ஆளை விடு என்றார் ஆயாசமாய். ரமேஷின் வார்த்தைகளில் உள்ள நியாயம் புரிந்து மௌனம் காத்தாள் அகிலா. நல்லவங்களா இருக்கலாம் அகிலா, ஆனால் ஏமாந்தவங்களா இருக்கக்கூடாது. நமக்கு இரண்டு பெண்களும் ஒரு மக மருமகளும் இருக்காங்க. ஆனால் யாராவது உனக்கு வீட்டு வேலையில் ஹெல்ப் பண்ணுறாங்களா? நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் பூஜா இருக்கிறா அமெரிக்கால, ஸ்ருதி போக போகிறா கனடான்னு. எங்கேயுமே வேலைக்காரங்க இல்லாமல் அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தானே செய்யணும். இங்கே இருக்கிற வரைக்கும் அவங்க ஃப்ரீயாக சந்தோஷமாக இருந்துட்டு போகணுமேனு பார்க்குறேன். நம்ம பொண்ணுங்களை ஃப்ரீயாக விட்டுட்டு மருமகளை மட்டும் எப்படிங்க வேலை வாங்குறது?
அது உன்னோட நல்ல குணம் அகிலா. உங்க அம்மாவோ இல்லை எங்க அம்மாவோ வேலை செய்யும்போது உன் மருமக மாதிரியோ இல்லை உன் பொண்ணுங்க மாதிரியோ நீ வெறுமனே வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கியா? இல்லதான். எல்லாரும் நல்ல குணத்தோட இருக்கணும்னு எதிர்பார்க்கறதே தப்பு தானே. நல்ல குணத்தை விடு, சாதாரணமாக மனிதநேயம் கூட இல்லையே. சோம்பேறித்தனமும் சுயநலமும் மட்டும் நிறைய இருக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக பேசாதீங்க மிஸ்டர் ரமேஷ். இது வெறும் ஜென்ரேஷன் கேப்பாக கூட இருக்கலாம் என்றாள் அகிலா கேலியாக. பெருமூச்சு விட்டார் ரமேஷ். ராகவ் மித்ராவின் மகளாக கனிஷாவின் முதலாம் ஆண்டு பிறந்தநாள் விழா மிக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நல்லபடியாக நடந்தேறியது. விழா செலவு பட்ஜெட்டை தாண்டிவிட்ட போதும் சிறப்பாய் நடந்தது குறித்து மகிழ்ந்தனர் ரமேஷும் அகிலாவும். மறுநாள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ரமேஷின் வேண்டுகோளுக்கு இணங்கி ஹாலில் குழுமியிருந்தனர். முந்தைய நாள் விழாவின் களைப்பில் குழந்தைகள் இருவரும் உறம்பி உறங்கிக் கொண்டிருந்தனர். என்னப்பா, எதுக்கு எல்லாரையும் ஹாலுக்கு வர சொன்னீங்க என்று தொடங்கினாள் பூஜா. நாம எல்லோரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து பேசக்கூட நேரம் இல்லாம பிஸியா இருக்கோமே, இன்னைக்காவது ஒன்னா உட்கார்ந்து பேசலான்னு தான் கூப்பிட்டேன்மா என்றார் ரமேஷ். என்னப்பா பீடிகை பலமா இருக்கு என்று கேட்டாள் பூஜா. அதெல்லாம் ஒண்ணுமில்லை, நானும் அம்மாவும் ரெண்டு நாள்ல பொன்னியின் செல்வன் டூர் போகலாம்னு இருக்கோம். வந்தியத்தேவன் போன ஃபேமஸான ஹிஸ்டரியில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் ஒரு டீமா ஐம்பது பேர் போய் பார்க்க போகிறோம். ஏழு நாள் டூர். என்னது என்று அதிர்ச்சியுடன் கேட்ட பூஜா தொடர்ந்து, யாரை கேட்டு முடிவெடுத்தீங்கப்பா, அதுவும் இப்போ என்றவனின் குரல் உச்சஸ்தாயில் வெளிவந்தது. ஒரு நிமிடம் ஹாலே நிசப்தமானது. நானும் என் பொண்டாட்டியும் டூர் போகிறதுக்கு நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் பூஜா என்று அமைதியாகவே கேட்டார் ரமேஷ். என்கிட்ட கேட்கணும்பா, உங்களை நம்பிதானே ஊர்லேருந்து வந்திருக்கோம் என்று ஆற்றாமையில் வெடித்தாள் பூஜா. சின்னவங்க நாம குழந்தை குட்டின்னு வீட்டில் இருக்கோம், பெரியவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் டூர் போகிறாங்களாம். இது மாதிரி அநியாயமெல்லாம் இந்த வீட்டில் மட்டும்தான் நடக்கும் என்று நொடிந்தாள் மிருதுளா. மிரு, கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று மனைவியை அடக்கினான் ராகவ். என்னப்பா இது, இப்படி பொறுமை இல்லாமல் பேசுறீங்க? நாங்கள் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம் என்றாள் பூஜா உரத்த தீர்மானமான குரலில். என்ன பிளான்மா என்று கேட்டார் ரமேஷ். இன்னும் இருபது நாளில் நாங்கள் அமெரிக்காவுக்கு திரும்பி போக போகிறோம். அதுக்குள்ள விகானை இங்கே ஒரு நல்ல பிளே ஸ்கூலில் சேர்த்துடலாம்னு நினைக்கிறோம் என்ற பூஜாவின் பேச்சை ஆமோதித்து தலையசைத்தான் பெரிய மாப்பிள்ளை. புரியாமல் பார்த்தனர் அகிலாவும் ரமேஷும். அமெரிக்கா சிட்டிசனா உங்க பையன் விகானை இங்கே சென்னை பிளே ஸ்கூல்ல எதுக்கு சேர்க்கணும் என்று கேட்டார் ரமேஷ் வியப்பு விலகாமல். அப்பா, விகான் ஒரு ரெண்டு வருஷம் உங்களோட இருந்தால் நம் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் கத்துப்பான். அதுக்கப்புறம் அவனை நாங்க அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிடுவோம் என்றாள் பூஜா.
விகான் பிறந்து ஒரு வருஷம் நானும் அப்பாவும் உங்க கூட அமெரிக்காவில் தானே பூஜா இருந்தோம். இப்பவே அவன் தமிழ் நல்லா பேசுறான். ரெண்டு வருஷம் எங்ககிட்ட அவனை விட்டுட்டு போறத பத்தி நீ எங்களோட கலந்து பேசவே இல்லையே பூஜா என்றாள் அகிலா திகைப்புடன். அம்மா நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் அப்பா கிட்ட பேசுகிறேன் என்று அலட்சியமாய் முகத்தில் அடித்தாற் போல சொன்னாள் பூஜா. இரண்டு மாப்பிள்ளைகள் மற்றும் மருமகள் எதிரில் தன்னை பூஜா செய்த அவமதிப்பில் அகிலாவின் பிஞ்சு மனம் வெதும்பி கண்ணில் கண்ணீர் திரண்டது. பூஜா, அம்மா கிட்ட நீ பேசுற முறை சரியில்லை என்று எச்சரித்த ரமேஷ், நியாயமாய் பார்த்தா இவ்வளவு பெரிய முடிவை நீ எங்ககிட்ட பேசாம டிசைட் பண்றதே தப்பு என்றார் ரமேஷ். என்னப்பா இப்படி பிரிச்சு பேசுறீங்க? நீங்களும் அம்மாவும் இப்ப ரொம்பவே மாறிட்டீங்க என்ற பூஜாவின் குரலில் வெறுப்பு மண்டி கிடந்தது. ஆமாக்கா, என்னையுமே அப்பா தடி குடித்தனம் போக சொல்லிவிட்டார் என்றான் ராகவ் வருத்தமாய். என்ன? ரமேஷ் தவிர ஹாலில் இருந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே அதிர்ந்து போயினர், அகிலா உட்பட. இது என்னடா புதுக்கதை என்றாள் பூஜா. அவள் கண்கள் கதை கேட்கும் சுவாரஸ்யத்தில் மின்னின. கதை இல்லம்மா, உண்மையாதான் அவனை தனி குடித்தனம் போக சொன்னேன் என்ற ரமேஷ் தொடர்ந்து, எங்களுக்கு கல்யாணமாகி ஒரே மாசத்துல என்னையும் உன் அம்மாவையும் தடி குடித்தனம் வச்சிட்டாரு தாத்தா, அதாவது என் அப்பா. அப்போ அகிலாவும் வேலைக்கு போனா. முதல் மூணு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் உழைச்சு கணிசமான அளவு பணம் சேர்த்தோம். அதுக்கப்புறம் பூஜா, ராகவ், ஸ்ருதின்னு நீங்கள் எல்லாம் பிறந்ததும் அம்மா வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு உங்களை வளர்க்குறதுலையும் குடும்ப பொறுப்பில் பக்கபலமாக என்னோட கூட நின்னா. உங்கள் மூணு பேரோட வளர்ப்பு, படிப்பு, வேலை, கல்யாணம், பேரப்பிள்ளைங்கன்னு இடைவிடாமல் உழைச்சு ஓரளவு எங்கள் கடமையை முடிச்சிட்டோம். இப்போதான் எங்களுக்கான தனி வாழ்க்கையை தொடங்க போகிறோம். நானும் ரிட்டையர் ஆகிட்டேன். இனிமேலும் பழையபடி காலையில் பரபரப்பாக எந்திரிச்சு பேரப்பிள்ளைகளோட படிப்பு வளர்ப்புன்னு எங்களால் ஓட முடியாது. அதுக்கான தெம்பு இந்த வயசுல இல்லை. அதனால ராகவ், நீ தனி குடித்தனம் போ. உன் குடும்பம் இனி உன் பொறுப்பு. அப்பப்ப எங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் செய்வோம் என்றார் ரமேஷ் புன்னகையுடன். மாமா தானே ஏதேதோ பேசுறானேன் அவரை தடுத்து குடும்பத்தை ஒத்துமையா வைக்காம வாயை மூடிட்டு வேடி வேடிக்கை பார்க்குறீங்க. உங்களை மாதிரி கல் நெஞ்சக்காரங்களை தான் நான் பார்த்ததே இல்லை என்று முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க அகிலாவை நோக்கி படபடவென பொரிந்தாள் மிருதுளா. இதோ பாருமா மிருதுளா என்ற ரமேஷ், உன்னை விட வயசுல பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்க கத்துக்கோ. நான் ஏன் ஒரே மாசத்துல தனியா வந்தேன் தெரியுமா? என் அம்மாவும் உன்னை போலதான் எப்பவும் அகிலாவோட மனசை புண்படுத்துற மாதிரியே பேசுவாங்க. என்னை நம்பி வந்த என் பொண்டாட்டிய யாரும் வேதனைப்படுத்த கூடாதுங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன், இருக்கேன். அகிலாவை யாரும் நோகடிக்க நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவளை கண் கலங்காம பாதுகாக்க வேண்டியது என் கடமை என்றார்.
அகன்ற விழிகளில் வழிந்தோடிய கண்ணீருடன் தன் கணவனை இமைக்காமல் பார்த்தபடி நின்றாள் அகிலா. தன் கணவனின் முழுமை பெற்ற முதுமை காதலின் விஸ்வரூபம் அவளை வாயடைக்கச் செய்துவிட்டது. அப்படின்னா பெத்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறதும் உங்க கடமை தானேப்பா என்று கேட்டாள் பூஜா அழுத்தமாய். அந்த கடமை உங்களுக்கும் பொருந்தும் தானே? முப்பது வயசுக்கு பிறகும் உங்க அப்பா அம்மா உங்களை பார்த்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. உங்க குழந்தைக்கு உங்க கடமையை செய்ய ஏன் தயங்குறீங்க? எங்க தயவை ஏன் எதிர்பார்க்குறீங்க? அப்போ எங்க மேல உங்களுக்கு பாசம் இல்லையாப்பா? சற்றே வேதனையுடன் கேட்டான் ராகவ். ஏன் இல்லாம? எனக்கும் உன் அம்மாவுக்கும் உங்க மேலையும் பேர பிள்ளைங்க மேலையும் இருக்கிற பாசம் என்றைக்கும் குறையாது. ஆனால் அந்த பாசம் இந்த வயசான காலத்துல எங்க சுதந்திரத்தை அடகு வச்சு அடிமையா வாழ்ற அளவுக்கு எங்களை கட்டி போடக்கூடாது ராகவ் என்றார் ரமேஷ் திட்டவட்டமாய். எங்க கூட இருக்கிறது அடிமை வாழ்க்கையாப்பா? சீறினாள் பூஜா. அதுல என்ன சந்தேகம்? சொந்தக்காரங்க இங்கே எங்களை பார்க்க வர்றதுக்கும் தங்கறதுக்கும் உங்ககிட்ட நாங்க பர்மிஷன் வாங்கணும்னு சொல்றது சுதந்திர வாழ்வா என்ன? ஒரு வாரம் தங்குறதா சொன்ன அத்தையும் பெரியம்மாவும் ரெண்டே நாள்ல ஏன் போயிட்டாங்க என்ற ரமேஷ், சிம்பிள் பூஜா, இத்தனை வருஷம் நானும் உங்க அம்மாவும் உழைச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு ஓய்வு தேவை. காலையில் டே லேட்டாக எழுந்து வேணும்னா சமைச்சு முடிஞ்சா வீட்டை சுத்தம் செஞ்சு ஈவினிங்கில் வாக்கிங் போய் பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கோயில், சினிமா, பீச்சுன்னு நாங்கள் விரும்புகிற இடத்துக்கு யாருடைய அனுமதியும் கேட்காம சுதந்திரமாய் போக வர இருக்க நினைக்கிறது அவ்வளவு பெரிய தப்பா என்ன என்று கேட்டார். அதாவது உங்கள் கடமையிலிருந்து எஸ்கேப் ஆகிறீங்க என்று குற்றம் சாட்டினாள் பூஜா. மெலிதாய் சிரித்தார் ரமேஷ். யாரு கடமையிலிருந்து எஸ்பே எஸ்கேப் ஆகிறது? நீங்களா நாங்களா? எங்க தலைமுறையோட நிலைமை ரொம்ப பரிதாபமா ஆயிடுச்சு. எங்க அப்பா அம்மாவுக்கு சேவகம் செஞ்சோம். எங்க பிள்ளைகளான உங்களுக்கு முப்பது வருஷமா எங்க கடமையை செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா எங்க கடமை எப்ப முடியும்? பவுண்டரி லைனை யார் போடுறது? அதை டிசைட் பண்ற உரிமை நாங்க எடுத்துட்டு இனி இருக்கிற காலத்தை நிம்மதியா கழிக்கணும்னு நினைக்கிறோம். நல்ல விதத்துல எங்களை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன் என்றார் ரமேஷ் முத்தாப்பாய். சின்ன பெண் ஸ்ருதி அருகில் வந்து அவர்கள் கைகளை பற்றி கொண்டாள். மம்மி டாடி, உங்கள் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம நீங்கள் செய்ததையெல்லாம் கிராண்டடாக எடுத்துக்கிறோம், சாரி என்றாள். என் தங்கம் என்று மகளை கொஞ்சினாள் அகிலா. பூஜாவும் ராகவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஊர்ல உலகத்துல எத்தனை பேரண்ட்ஸ் தங்களோட பேர பசங்களை எல்லாம் வளர்க்குறாங்க தெரியுமா? நமக்கு மட்டும் ஏண்டா இப்படி ஒரு விசித்திரமா ஷெல்ஃபிஷ் பேரண்ட்ஸ் என்று சலித்து கொண்டாள் பூஜா. ஆனால் அவள் குரலில் கோபத்தின் வெப்பம் கணிசமாய் குறைந்திருந்தது. தோள்களை குலுக்கினான் ராகவ். தெரியலக்கா, நானும் வீடு தேடணும் போலிருக்கு என்றான் அசட்டு புன்னகையுடன். அவர்களையே பார்த்தபடி நின்ற அகிலா வருத்தத்துடன் ரமேஷின் கைகளை பற்றி கொண்டாள்.
ஏங்க, பூஜாவும் ராகவும் நம்மை வெறுத்துருவாங்களோ என்று கலக்கத்துடன் கேட்டாள். எல்லா புரட்சியோட ஆரம்ப புள்ளிக்கும் எதிர்ப்பு வந்தே தீரும் அகிலா. நம்மோட முதுமை கால சுதந்திரத்துக்காக நாம் எடுத்து வைக்கிற இந்த முதல் அடிக்கு விமர்சனமும் கல்லடியும் வரத்தான் செய்யும். ஆனால் கட்டாயம் நம்ம பிள்ளைங்க நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புறேன் என்ற ரமேஷ் மனைவியின் கையை ஆதரவாய் தட்டி கொடுத்தார். பின்னர் வழக்கம் போல் தன் விரல்களை அவள் பிடியிலிருந்து நாசுக்காய் விடுவித்து கொண்டார். புன்முறுவலுடன் தன் கணவனை ஏறிட்ட அகிலாவின் கண்களில் நம்பிக்கை ஒளிர்ந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேரண்ட்ஸ் நினைக்கிறது தப்பா? இல்லையே. எப்பவுமே கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் எல்லா கடமையும் முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு உட்கார்ற வேலையில் மறுபடியும் பேரனை பார்த்துக்கோ பேத்தியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அதை அவங்க மறுப்பு சொல்லலை, இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை எப்போ தான் வாழ்கிறதுன்னு கொஷின் கேட்குறாங்க. இவ்வளோ நாள் கடமை கடமை கடமை, இதை செய்யணும் அதை செய்யணும்னு ஓடிட்டாங்க. இப்போ தான் அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கிற காலம் இது. ஸோ அவங்க சொல்கிறதுல தப்பு இல்லையே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற டெய்லி கதையோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.